சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி முதல் பாசுரம் பார்க்கலாம். கண்ணபிரான் மாயவன் பின் சென்ற மகளை எண்ணி தாய் இரங்குதலாக பாசுரங்கள். கண்ணனிடம் பெரும் காதல் கொண்டு பித்தேறிய தலைமகளை அத்தலைமகனிடம் சேர்ப்பிக்க வேண்டுமென்று தாயும் சுற்றத்தாரும் நினைத்திருக்கும் போது தலைவன் தலைவியை ஒருப்படுத்தி உடன் கொண்டு போக, அப்படி அவன் போகின்ற செயலை தாய் செய் சென்ற தலைவியை குறித்து தாயார் பலவகையாக வருந்தி பாடும் பாடல்கள் தான் இந்த பா பாசுரங்கள். அந்த பாவத்தில் பெரியாழ்வார் நமக்கு அருளி செய்கிறார், அருளி அருளியிருக்கிறார். நல்லது ஓர் தாமரை பொய்கை நான் மலர் மேல் பனி சோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகழிந்தால் ஒத்ததாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின் போய் மதுரை புறம் புக்கால் கொல்லோ. அழகிய தாமரை குளமானது பனி பெய்வதால் தன்னிடமுள்ள தாமரை மலர்களின் பூத்தாதுக்கள் உதிர்ந்து நல்லதோர் தாமரை பொய்கை, தாமரை குளம் பொய்கை, நான் மலர் மேனி பனி சோர தாமரை மலரே பூ மலர்களின் மீது பூந்தாதுகளை உதிர்ந்து தன் அழகு கெடுவது போல பனி பனி சோர அந்த பூக்களின் மேல் பனி படும்போது அந்த பூக்கள் ஒவ்வொன்றாக இதழ்கள் உதிர்ந்து வருவது கெடுவது போல அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகழிந்தால் ஒத்ததாலோ என்னுடைய பெண் வீட்டை விட்டு நீங்கியதால் இந்த என் வீடு அழகு கெட்டது. இல்லம் வெறியோ வெறியோடிற்றாலோ, இல்லம் என்னுடைய வீடு எப்படி ஆயிட்டது, இவள் வெளியே வீட்டை விட்டு போனதால் இந்த என் வீடு அழகு கெட்டது. மேலும் இவ்வீடு பாழாய் விட்டது. ஐயோ ஆச்சரியமாக ஐயப்பாடுடன் சொல்கிறாள். இல்லம் வெறி வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணோம், இவள் எங் எங்கும் இல்லாததால் கண்ணனுடன் சேர்ந்து வெளியே போயிருக்க வேண்டும் என்று தாய் நினைக்கிறாள். அங்கனம் போகும்போது என் மகளை எங்கு எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின் போய் மதுரையில் சென்று புகுந்திருப்பார் புகுந்தார்களோ அல்லது அருகிலுள்ள திருவாய்ப்பாடியில் புகுந்தார்களோ என்று உடன்போக்கில் சென்ற தலைவியை குறித்து தாய் ஐயப்பாடு ஐயப்பட்டு சொல்கிறாள். மதுரை புறம் புக்கால், மதுரை அதற்கு அருகிலுள்ள திருவாய்ப்பாடியில் மதுரை மல்லரை அட்டவன் பின் போய், மல்லரை அட்டவன் கண்ணனுடன் பின் சென்று கண்ணனுடன் சேர்ந்து வெளியே போயிருக்க வேண்டும். அங்கனம் போகும்போது மதுரையில் சென்று புகுந்திருப்பார்களோ அப்படி என்று ஐயப்பாடுடன் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார் பெரியாழ்வார். ஒன்றும் அறிவு ஒன்றில்லாத ஒருவரை கோபாலர் தங்கள் கன்றுகால் மாறுமா போலே கன்னி இருந்தாலைக் கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் எமர்கள் குடிக்கு ஓர் ஏச்சுச் சொல் ஆயிடுங்கொல்லோ. ஒன்றும் அறிவு ஒன்று இல்லாத ஒன் அதென்ற ஒன்றும் அறிவு ஒன்று இல்லாத அறிவு சிறிதும் இல்லாதவரும் அழகில்லாதவருமான அறிவும் இல்லை. உருவரை கோபாலர் தங்கள் ஆயர்பாடி ஆயரி ஆயர்கள் பிறரது கன்றுகளை அவங்களை என்ன கன்றுகால் மாறு போலே பிறரது கன்றுகளை அறிவு சிறிதும் இல்லாதவரும் அழகில்லாதவருமான ஆயர்கள் என்ன செய்வாங்கன்னா பிறரது கன்றுகளை களவினால் க களை திருடி எடுத்து அடித்து கொண்டு போவது போல கன்றுகால் மாறுமா போலே கன்னி இருந்தாலை கொண்டு கன்னிகையாய் என் கீழ் அடங்கி இருந்தவளை தீம்பு செய்து எனக்கு தெரியாமல் நன்றும் கிரி செய்து போனான். தீம்பு செய்து எமக்கு தெரியாமல் உடன் அழைத்து கொண்டு கண்ணன் போனான். நாராயணன் செய்த தீமை கண்ணன் உடன் அழைத்து கொண்டு போனான். எல்லா நற்குணங்களையும் நன்றும் கிரி செய்து போனான். நாராயணன் செய்த தீம்பு எல்லா நற்குணங்களையும் உடைய அவன் செய்த தீம்பு எல்லா வகையிலும் கண்ணனுக்கு சொல்லவா வேணும் அவனுடைய நற்குணங்களை பற்றி. நற்குணங்களையும் உடைய அவன் செய்த தீம்பு அவன் என்ன செஞ்சான்? எப்போதும் எங்களுடைய குடிக்கு இது ஏச்சாகுமே, அழைச்சிட்டு போன என் பெண்ணை என் ம என் குலமகளை அழைத்து கொண்டு சென்றது எங்களுடைய குடிக்கு ஓர் ஏச்சாக அவச்சொல்லாக போய்விடுமே, அவச்சொல் ஏச்சாக ஆகிவிடுமே என்று மகளை பிரிந்த தாயார் கூறுவதாக இந்த பாசுரம் அமைத்திருக்கிறார். குமரி மணம் செய்து கொண்டு கோலம் செய்து இல்லத்து இருத்தி தமரும் பிறரும் அறிய தாமோதரர்க்கு என்று சாற்றி அமரர் பதியுடை தேவி அரசாணியை வழிபட்டு துமிலம் எழப் பறைகொட்டி தோரணம் நாட்டிடுங்கொல்லோ. குமரி குமரி திருமணமாகாத பெண்கள் இனம் கன்னி கன்னி பெண்களை குமரி என்று சொல்றோம் இல்லையா? குமரி மணம் செய்து கொண்டு இப்பெண்ணை கன்னிகையாய் இருக்கும்போது செய்ய வேண்டிய சடங்குகள், மணம் செய்துனாக்கா திருமணம் இல்லை, சிறந்த என்ன சொல்றது மங்களகரமான செயல்கள். பெத்து வளர்த்து என்னென்னமோ செஞ்சுருக்கோம் இல்லையா, ஒன்று ஒன்றா செய்கிறோம் இல்லையா. கல்யாண வயதுக்கும் வந்துவிட்டால் அவளுக்கு செய்த கோலம் செய்து அலங்காரம் செய்து சடங்கு செய்து மங்களகரமான சடங்குகளை எல்லாம் செய்து அலங்காரம் செய்து கல்யாண வீட்டிலே இருக்க வைத்து கோலம் செய்து இல் இல்லத்து இருத்தி வீட்டிலே இருக்க வைத்து உறவினரும் தமரும் உறவினரும் பிறரும் அறிய மற்றவரும் அறிய வைத்து இவளை கண்ணனுக்கு மணம் செய்து கொடுக்கப் போகிறோம் தாமோரர் தாமோதரர்க்கு என்று சாற்றி அமரர் பதியுடை தேவி தேவர் தலைவனான கண்ணை கண்ணனின் மனைவியாகப் போகின்ற இவள் அரச மரத்தின் கொம்பை வலம் அரசாணியை வழிபட்டு அரசமரத்தின் கொம்பை வலம் வந்து நிற்க அத்திருமண விழாவை பறையறைந்து துமிலம் எழ துமிலம் எழ பறை பேரொளி. துமிலம் அப்படின்னா துமிலம்னு பேரொளி, பெரிய ஆரவாரத்தோடு பறை கொட்டி பறையறைந்து தோரணங்கள் தோரணங்கள் நாட்டி கொண்டாடுவார்களோ. ஐயப்படுகிறாள் தாய், இந்த மாதிரி செய்கிறாங்களோ, கண்ணன் அழைச்சிட்டு போயாச்சு, அவளுக்கு திருமணம் என்ற ம மற்றவர் உற்றவரும் மற்றவரும் அறிய வைத்து இவளை கண்ணனுக்கு மணம் செய்து கொடுக்கப் போகிறோம் என்று சொல்லி தேவர் தலைவனான கண்ணனின் மனைவியாகப் போகிறார் இவள். அர அரசமரத்தின் கொம்பை வலம் வந்து நிற்க அத்திருமண விழாவை பறையறைந்து தோரணங்கள் நாட்டி கொண்டாடுவார்களோ என தாய் சந்தேகிக்கின்றாள் என்பதாக இந்த பாசுரத்தை அருள் அருளியிருக்கிறார் பெரியாழ்வார். தொடர்ந்து அடுத்த அத்தியாயம் பார்க்கலாம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.